நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் செல்வ வளமும் ஒரு நிம்மதியும் கிடைக்கட்டும். இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து பணம் வேணும், வருமானம் வேணும். வருமானம் இருந்தால் நம்ம எந்த பிரச்சனையும் சமாளிச்சிடலாம் இல்லைங்களா? இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கடன் பிரச்சனை, இல்லை யாராவது எதாவது ப பண்ணி வச்சுட்டாங்க, ஒரு மன உளைச்சல், வீட்டுக்குள்ளே சண்டையே தீர மாட்டேங்குது, ஒரு நிம்மதியே இல்லை, இல்லை உடல் ரீதியான பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்குமே ஒரு கோயில் இருக்குது. எந்த கோயில் தெரியுங்களா? காஞ்சிபுரத்தில் உள்ள காமாட்சி அம்மன் கோயில். அந்த கோயிலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு navavarna poojai நடக்குங்க. அந்த பூஜையில் நம்ம கலந்துட்டு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது நிச்சயமாக தொடர்ந்து ஒரு ஐந்து மாதங்கள்னாவது கண்டிப்பாக போகணும். போக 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 நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். அந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் கருவறைக்குள்ளே நம்மளை உட்கார வச்சு அந்த தீர்த்தத்தை முகத்தில் அடிப்பாங்க. கண்டிப்பாக நம்மளை பிடிச்ச பூடைகள்லாம் போயிருங்க. நிறைய வாடிக்கையாளர்களை நான் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போக சொல்லியிருக்கேன். இன்றைக்கும் கூட ஒருத்தருக்கு நான் சொன்னேன். அப்போது இதையே நம்ம சொல்லலாம்னு தான் எனக்கு தோணுச்சு. கண்டிப்பாக வந்து அந்த பௌர்ணமி அன்று அம்மாவை தரிசிக்கும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து செல்வ வளம் நிச்சயமாக கிடைக்கும். பொதுவாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆணுக்கு பெண் தான் சுக்கிரன். அப்போது சுக்கிரனை ஹாப்பியாக வச்சுட்டாலே வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில் அனைத்துமே அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, அவங்கள வந்து அவங்களோட சண்டை பிடிக்கிறது. முதல்லலாம் பார்த்துட்டிங்கன்னா அந்த ஸ்கூல் லீவுனா டூர் போவாங்க, இல்லை ஒரு புதுசாக ஒரு படம் வந்திருக்குன்னா அந்த படத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க, ஃபேமிலியாக போவாங்க. இப்போல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இயந்திரத்தனமான வாழ்க்கை ஆயிடுச்சு. அப்போது ஒருத்தர் மனைவியோட சண்டை பிடிச்சிட்டு வெளியே போகிறாருன்னா அவருக்கு ஒன்றுமே விளங்காது. எந்த அளவுக்கு மனைவியை ஹாப்பியாக வச்சுருக்காங்களோ அந்த கணவருக்கு நிச்சயமாக நல்ல ஒரு செல்வ வளம், தொழில் வளர்ச்சி, ஒரு நிம்மதி, சந்தோஷங்கள் நிச்சயமாக கிடைக்கும். யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலுங்க காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் அனைவருக்குமே ஒவ்வொரு பிரச்சனையிலேருந்து ஒவ்வொரு டைம் போகும்போது ஒவ்வொரு மாற்றங்கள் வரும். அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நபருக்கு நம்ம நவாபரண பூஜைக்கு நம்ம ஒரு பணம் கட்டணும். அப்படி கட்ட முடியலைனாலும் கூட நைட்டு ஒரு பதினொன்றரை மணி அப்படி உள்ளே விடுவாங்க. நீங்கள் பணமே கட்ட முடியலனாலுமே நீங்கள் போய் தரிசனம் மட்டும் பண்ணிட்டு வரலாம். இதை பார்க்கும் சகோதரர்கள் அனைவருமே உங்கள் மனைவியாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், உங்கள் அம்மாவாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் வந்து உங்களோட கடமை என்னமோ அந்த கடமையை செய்யுங்க, வேண்டியதை பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் ஏதாவது இறைக்கிற கிணறு தான் ஊறும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போது உங்கள் அம்மாவுக்கு, சகோதரிக்கு, மனைவிக்கு குழந்தைகளுக்கு தேவையானதை நீங்கள் பண்ணும்போது, நல்லபடியாக பார்த்துக்கும்போது நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக வரும். ஃபேமிலியோடு எல்லாருமே நீங்கள் வந்து காமாட்சி அம்மனை போய் நான் பௌர்ணமி அன்னைக்கு தரிசனம் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை தொழில் விருத்தி இல்லாமல் இருக்கட்டும், இல்லை வந்து வீட்டுக்குள்ளே ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கட்டும், அப்புறம் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பூஜையில் போய் கலந்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்வில் முன்னேற்றம், செல்வ வளம் நிச்சயமாக ஏற்படுங்க. இன்றைக்கி சொல்லிடலாம் தான் இந்த பதிவை நான் போட்டேன். அனைவரும் போய் கலந்துக்கோங்க. அனைவரும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சிங்க.